கேட்குறாங்க. அத்தை ஏன் அத்தை என்னை நம்பவே மாட்டேங்கிறீங்க அத்தை, என்னை நம்புங்க அத்தை, நான் சொல்கிறதா அத்தை உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே உன்னைய நம்ப சொல்கிறியா, நீ தானே என் பேச்சை மீறி போய் என் பொண்ணுக்கு போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தவ, உன்னையெல்லாம் நம்ப முடியாது, வெற்றி இவளை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து ரங்கநாயகி சொல்கிறாங்க. உடனே அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை நான் சொல்கிறத நம்புங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி நம்ம சக்தி சொல்கிறாங்க. உனக்கு கொடுத்த கெடு வந்து முடிஞ்சு போச்சு, நீ தானே சொன்ன டிஎன்ஏ டெஸ்ட்டில் தப்பு இருக்குது, நான் வந்து அதை நிரூபிக்கிறேன்னு சொன்னேன், இப்போ பாரு உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீ இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வெற்றி நான் சொல்கிறத கேளு, உன் பொண்டாட்டியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு அப்படிங்கிற மாதிரி ரங்கநாயகி அம்மா சொல்கிறாங்க. உடனே வந்து வெற்றி சொல்கிறாரு, அம்மா கொஞ்சம் நான் ச சக்தி சொல்கிறதையும் கேளுங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே பூஜா ஷாக் ஆகிறாங்க. வெற்றி என்ன வெற்றி அம்மாவை எதிர்த்து பேசுகிற, தன்னால் எப்படி இருந்தான் பாருங்க அத்தை, இப்போ வந்து உங்களை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டான், அந்த சக்தி பின்னாடியே சுற்றுறான் அத்தை, அவ சொல்கிறதான் கேட்குறான் அப்படிங்கிற மாதிரி பூஜா சொல்கிறாங்க. ஏ பூஜா உன்னை பாரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெற்றி கோவப்படுறாங்க. உடனே வந்து ஏன்டா அவன் மேலே கோவப்படுற, உன் பொண்டாட்டி மேலே தப்பு வச்சுக்கிட்டு ஏன் அவன் மேலே கோவப்படுற அப்படின்னு ரங்கநாயகி சொல்கிறாங்க. உடனே சக்தி வந்து சொல்கிறாங்க, அத்தை நான் நான் பண்ண தப்பை நானே சரி பண்ணுறேன், இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் மட்டும் டைம் கொடுங்க, அந்த ரிப்போர்ட்டில் வந்து தப்பு இருக்குது, அதை வந்து நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பூஜா வந்து இன்னும் ஆறு மணி வரைக்கும் அவனுக்கு கொடுத்த டைம்லாம் முடிஞ்சு போச்சு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி பேசின உடனேயும் அத்தை நான் சொல்கிறத கேளுங்க அத்தை அப்படின்னு சொன்ன உடனேயும் அங்கிட்டு வந்து வெற்றியோட சிஸ்டர் சொல்கிறாங்க, வெற்றி சாரி சக்தி எனக்காக ஏன் நீ வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற, வேண்டாம் வெற்றி என் வாழ்க்கை அப்படியே போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இருங்க நீ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே வந்து அங்கிட்டு இருந்து ரங்கநாயகி வந்துடுறாங்க. வந்துட்டு சக்தி நீ தான் இன்னைக்கு ஆறு மணி வரைக்கும் டைம் கேட்டிருக்க, உனக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி தான் கடைசி டைம், அதுக்குள்ளே நீ வந்து இந்த ரிப்போர்ட் வந்து பொய் அப்படின்னு நிரூபிக்கலாம் நான் உன்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன், நீயா அந்த வீட்டை விட்டு போயிடணும், அடுத்து எந்த காரணத்தை கொண்டும் இந்த வீட்டு வாசப்படியை கூட நீ மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கோட எபிசோட முடிச்சிடுறாங்க.